அண்மைச் செய்தி. நெல்லை thoothukudi யில் கனமழை மற்றும் வெள்ள பாதிப்பு தொடர்வதால் இன்று 23 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தென் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் 23 ரயில் சேவைகள் இன்று ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நேற்றும் வந்தே பாரத் உட்பட பல்வேறு ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்றும் 23 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பல இடங்களில் தண்டவாளங்கள் அந்தரத்தில் தொங்குவதால் ரயில்களை ரத்து செய்திருக்கிறது தெற்கு ரயில்வே நிர்வாகம். தென் மாவட்டத்தில் கனமழை காரணமாக 23 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. திருச்சி திருவனந்தபுரம், நெல்லை செங்கோட்டை, நெல்லை நாகர்கோவில் உள்ளிட்ட 23 ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, தென் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக 23 ரயில்கள் இன்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எந்தெந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, இது பற்றிய முழு விவரம் என்ன பதிவு பண்ணு.
thoothukudi உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் உள்ள ரயில் தண்டவாளங்களில் உள்ள ரயில் தண்டவாளங்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. அதே போன்று நெல்லை ரயில்வே நிலையம் முழுவதுமாக மழைநீர் தேங்கியதால் தொடர்ந்து 3 நாட்களாகவே ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்று 23 ரயில் சேவைகளை முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தென்னக ரயில்வே ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி திருச்சி செங்கோட்டை முன்பதிவுள்ள சிறப்பு ரயில், அதே போன்று திருநெல்வேலி நாகர்கோவில், திருநெல்வேலி திருச்செந்தூர், திருநெல்வேலி thoothukudi, திருநெல்வேலி திருச்செந்தூர் டு திருநெல்வேலி, செங்கோட்டை திருநெல்வேலி, திருநெல்வேலி செங்கோட்டை, அதே போன்று வாஞ்சி மணியாச்சி திருச்செந்தூர் ரயில்கள், திருநெல்வேலி செங்கோட்டை ரயில்கள், அதே போன்று திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் உள்ளிட்ட 23 ரயில் சேவைகளை முழுவதுமாக ரத்து செய்துள்ளது. அதே போன்று திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவனந்தபுரம் வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில்கள் உள்ளிட்ட 23 ரயில் சேவைகளை முழுவதுமாக ரத்து செய்துள்ளதாக தென்னக ரயில்வே ஆனது அறிவித்துள்ளது. ஏனென்றால் ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பல்வேறு ரயில் நிலையங்கள் முழுவதுமாக தற்போது வரைக்குமாக வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் அந்த பகுதிகளில் முழுமையாக ரயில் சேவையை இயக்க முடியாது எனவும், அதே போன்று கோயம்புத்தூர் செல்லக்கூடிய சில ரயில்கள் மற்றும் பகுதி நேரமாக திண்டுக்கல்லில் இருந்து கோயம்புத்தூர் செல்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக 4 ரயில்களுடைய சேவைகள் குறித்தான அறிவிப்பும் கூட வெளியிடப்பட்டுள்ளது. திருச்செந்தூர், அதே போன்று thoothukudi, கன்னியாகுமரி முதலாக நெல்லை வழியாக மதுரை வரை, மதுரையிலிருந்து செல்லக்கூடிய அனைத்து 23 ரயில் சேவைகள் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டுள்ளன. மதுரையிலிருந்து செல்லக்கூடிய ரயில்கள் மட்டும்தான் புறப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக நெல்லை, thoothukudi மாவட்டங்களில் பெய்யக்கூடிய கனமழையால் போக்குவரத்தும் முழுமையாக முடங்கியுள்ள நிலையில் பிரதானமாக இருக்கக்கூடிய ரயில் சேவையும் கடந்த 3 நாட்களாக இல்லாத நிலையில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் பயணிகளும் நீண்ட ஒரு 2 நாட்களாகவே அங்கங்கே உள்ள ரயில் நிலையங்களிலே காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் காணப்படுகிறது. குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் ரயில்வே நிலையத்தில் கடந்த 2 நாட்களாகவே அங்கு வந்த திருச்செந்தூரிலிருந்து சென்னை செல்லக்கூடிய ரயில் பயணிகளும் ஐயப்ப பக்தர்கள் உள்ளிட்டவர்களும் கூட 2 நாட்களாக ரயில்வே நிலையத்திலே காத்திருக்கிறார்கள். அவர்களை மீட்பதற்காக அவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக வந்த ஹெலிகாப்டரும் மதுரையிலே தரையிறக்கம் செய்யப்பட்டதால் அவர்கள் பசியோடு காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையும் தொடர்ந்து வருகிறது. மழை வெள்ளம் காரணமாக 23 ரயில் சேவைகள் தற்பொழுது ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இன்னும் ஒரு நாட்கள் 2 நாட்கள் அளவிற்காக இந்த ரயில் சேவையானது மீண்டும் தொடர்வதற்கு தாமதமாகுவதற்கான வாய்ப்புகளும் கூட உள்ளது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.